Toni and Guy Essentials Thiruvanmiyur welcomes you with a stunning offer. All skin service up to 50%, all hair service up to 20%. Terms and conditions apply. For booking appointments, 98406 77057.
Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara tarot card reader and spiritual healer. So இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இப்ப இருக்கக்கூடிய உங்களுடைய கரண்ட் சுச்சுவேஷன்ல டேரோ கார்டு ரீடிங் மூலயமா சில கைடன்ஸ் வந்து தெரிஞ்சுக்க போறோம். ஸோ அது என்ன மாதிரியான கைடன்ஸ்னா, இப்போ கரண்ட் சுச்சுவேஷன்ல உங்களுடைய எனர்ஜி வந்து என்னவா இருக்கு அண்ட் அந்த எனர்ஜியில நீங்க எந்த விஷயங்களெல்லாம் இப்போ கரண்ட் சுச்சுவேஷன்ல அவாய்ட் பண்ணணும் அண்ட் நீங்க என்ன மாதிரியான ஆக்ஷன்ஸ் வந்து நெக்ஸ்ட் எடுக்கணும் அப்படின்றதும், அந்த ஆக்ஷன் ஆனது உங்களுடைய கரியர்ல என்ன ஆக்ஷன் எடுக்கணும் அண்ட் உங்களோட ரிலேஷன்ஷிப்ல என்ன ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்றது தனித்தனியாகவும், அண்ட் இது மட்டும் இல்லாம ஸ்பெஷலா இப்ப இருக்கக்கூடிய உங்களுடைய கரண்ட் எனர்ஜிக்கான ஒரு முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜ் என்ன அப்படின்றதையும் நம்ம வந்து இந்த ஒரு பதிவுல த்ரூ அவுட் மேஷம் டு மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்கும் நம்ம வந்து தனித்தனியா வந்து பார்க்க போறோம். ஸோ அந்த வகையில உங்களுடைய ராசி என்ன ராசியோ அந்த ராசிக்கான உங்களுக்கான ப்ரெடிக்ஷன் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த கைடன்ஸ் பார்த்துட்டு இதை நீங்க ஃபாலோ பண்ணி கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சிம்ம ராசிக்கு வரக்கூடிய டேரோ கார்டு ரீடிங் கைடன்ஸ் என்ன அண்ட் முருகர் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில சிம்ம ராசிக்கு என்ன மாதிரியான ஒரு எனர்ஜி இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்களோட எனர்ஜியானது ஸோ ஸ்பிரிச்சுவல் ரீதியா ரொம்ப ஒரு வயசான ஒரு மைண்ட் செட் வந்து இருக்கும். ஸ்பிரிச்சுவல் ரீதியா ஒரு அனுபவம் வாய்ந்த அனுபவபூர்வமான சில மைண்ட் செட் வந்து உங்களுக்கு இருக்கும். அப்படியான ஒரு எனர்ஜி உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ நீங்க ஸ்பிரிச்சுவல் தாண்டி வேற எந்த மாதிரியான ஒரு பதவி பொறுப்புல இருந்தாலும் அதுல வந்து பெஸ்டா இருக்கணும். ஸோ அதுல நம்மளை பார்த்து நாலு பேர் வந்து சில விஷயத்த ஃபாலோ பண்றாங்கன்னா அப்போ நம்ம எப்படி அதுல வந்து பெஸ்டா இருக்கணும் அண்ட் நம்ம எப்படி டிசிப்ளினா இருக்கணும் அப்படின்ற விஷயங்கள் உங்களுக்குள்ள ஓடும். ஸோ இந்த ஒரு கம்யூனிட்டிக்கோ இல்லை உங்களுடைய ஃபேமிலிக்கோ நீங்க வந்து ஒரு ரோல் மாடல் மாதிரி இருக்கணும்னா அப்போ நீங்க என்ன மாதிரியான குவாலிட்டிஸ் உங்களுக்குள்ள தக்க வச்சுக்கணும். ஸோ உங்களுக்கான பிரின்சிபல்ஸ் என்ன, அது எந்த வகையில நல்ல விஷயங்களா இருக்கு, எந்த வகையில யூனிக்கா இருக்கு, ஸோ அதை பத்தின விஷயங்களையும் நீங்க வந்து ஆராயக்கூடிய வகையில உங்களுக்கான ஒரு எனர்ஜி கண்டிப்பா இருக்கும். ஸோ டிவைன் சைட்ல இருந்து, அதாவது ஆன்மீகம் சார்ந்து, கடவுள் சார்ந்து, தெய்வம் சார்ந்து இவங்கெல்லாம் உங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு ஆன்சர் கொடுக்குறாங்க, அந்த ஆன்சர் உங்களோட லைஃப்ல எந்த அளவுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கு, ஸோ எந்த அளவுக்கு ஒரு பெனிஃபிட்ஸை வந்து கொடுத்துருக்கு, அதன் மேல எந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்ற விஷயத்தை எல்லாம் ஆராயக்கூடிய ஒரு எனர்ஜி உங்களுக்கு இருக்கும்.
அண்ட் உங்களுக்கு ஏற்படக்கூடிய புது புது ஐடியாஸ்ல எது உங்களுக்கு பெஸ்டா இருக்கும், எது உங்களுக்கு நல்லதை கொடுக்கும் அப்படின்றத நீங்களே ஆராய்ந்து அதற்கான ஆன்சரை எடுக்கக்கூடிய வகையிலையும் உங்களுடைய எனர்ஜியானது இந்த இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல இருக்கும். சில பேருக்கு என்னன்னா உங்களுடைய லைஃப்பை குறித்து, உங்களுடைய ஆன்மீக ரீதியான பயணம் குறித்து நீங்க ஒரு குருவை தேர்ந்தெடுத்து அந்த குருவினுடைய வழிகாட்டுதல் படி நடக்கிறதுக்கான ஒரு முயற்சியிலும் இறங்குவீங்க. அந்த மாதிரியான ஒரு எனர்ஜியும் உங்களுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்ல வருது. ஸோ சிம்மம், இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல நீங்க எந்த விஷயங்களை அவாய்ட் பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ கண்டிப்பா நீங்க வந்து சென்சிட்டிவா இருக்கிறத அவாய்ட் பண்ணணும். ரொம்ப எல்லா விஷயத்துக்கும் சென்சிபிளா இருக்கீங்க. எதை வந்து உடனே வந்து உணர்வுகளை எக்ஸ்போஸ் பண்ணிடுறது, அழுகையா இருந்தாலும் கோபமா இருந்தாலும் சிரிப்பா இருந்தாலும் உடனுக்குடனே எக்ஸ்போஸ் பண்றது, அந்த விஷயங்களை அவாய்ட் பண்ணணும். அண்ட் ரொம்ப ஓப்பன் ஹார்ட்டடா இருப்பீங்க. உங்க மனசுல ஒரு விஷயத்த வச்சுக்காம பூட்டி வச்சுக்காம எல்லாருக்கும் அதை வந்து வெளிப்படுத்துறது. ஸோ அதை அவாய்ட் பண்ணிக்கணும். அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத விஷயங்கள்ல ஈடுபடுறது, அதையும் நீங்க கண்டிப்பா அவாய்ட் பண்ணணும். ஸோ ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு மெசேஜ் பாஸ் பண்ணும் போது நீங்க உங்க பார்ட்னருக்கு சில மெசேஜ் பாஸ் பண்றீங்கன்னா ஸோ அதுல எந்த அளவுக்கு வந்து உண்மை இருக்கு, ஸோ அதுல எந்த அளவுக்கு நீங்க இம்மெச்சூர்டா பிஹேவ் பண்றீங்க அப்படின்றதெல்லாம் கண்டிப்பா நீங்க யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒண்ணு. ஸோ அதனால அந்த ரிலேஷன் சார்ந்து ஒரு முடிவு எடுக்கிறீங்க, ஒரு மெசேஜ் பாஸ் பண்றீங்கன்னா உங்களுக்கு அதுல எந்த ஒரு கிளாரிட்டியும் இல்லைன்னா ஸோ கண்டிப்பா நீங்க அதை அவாய்ட் பண்ணிடணும் அப்படின்னு இருக்கு. ஸோ எமோஷனல் ரீதியான விஷயங்களை மோர் ஓவர் இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி அப்படி உங்களுடைய இமோஷனலி நீங்க கரெக்டா இல்லைன்ற பட்சத்துல நீங்க மற்றவங்களோட சேர்ந்து ஒரு விஷயத்த செய்யறதுலையும் நீங்க அவாய்ட் பண்ணிக்கிட்டா இப்ப இருக்கிற சுச்சுவேஷனுக்கு அது உங்களுக்கு ரொம்பவே நல்லதா இருக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்ல வருது. இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல நீங்க கரியர் வைஸ் என்ன ஆக்ஷன்ஸ் எடுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்களுடைய கரியர் வைஸ் வந்து கண்டிப்பா உங்களுக்கு தேவை ஒரு நேர்மையான ஒரு அவுட்கம்ஸ் வேணும், உங்களுக்கான ரிவார்ட்ஸ் வேணும். அது வந்து நீங்க மற்றவங்ககிட்ட எக்ஸ்போஸ் பண்ணலாலும் பட் உங்களோட மனசுல அது இருக்கும், எனக்கு வந்து கரெக்டான ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும், என்னோட நேர்மைக்கான ஒரு ரிவார்ட்ஸ் கிடைக்கணும் அப்படின்றது. ஸோ அப்ப அந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கணும்னா நீங்க இது வரைக்கும் எப்படி வந்து இருக்கீங்களோ அதே மாதிரி இமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு இருக்கு. சம்டைம்ஸ் வேலை இடத்துல வந்து நீங்க கோபத்தை காட்டுறது, அவங்க மேல வந்து ஒரு வெறுப்புணர்வை காட்டுறது, இல்ல ஒரு விரக்தியை காட்டுறது, விரக்தி மனப்பான்மையை காட்டுறது, இந்த விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பா நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கணும். இப்போ வரக்கூடிய காலங்கள்ல இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல உங்களுடைய கோபதாபங்கள், உங்களுடைய மனநிலை எல்லாமே வந்து ஹிடனா வச்சுக்கணும். ஸோ அதை எந்த ஒரு சூழல்லையும் நீங்க வேலை இடத்துல அதை வெளிப்படுத்தக்கூடாது அப்படின்னு இருக்கு. இந்த விஷயங்களை நீங்க கண்டிப்போட கையாண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கான சில நன்மைகள் நடக்கும். நீங்க எதிர்பார்த்த அந்த அங்கீகாரம் கூட கிடைக்கும். ஏன்னா அது கிடைக்கிற நேரத்துல நீங்க ஏதாவது சென்சிட்டிவா நடந்துக்கிட்டீங்க அப்படின்ற போது கண்டிப்பா அது உங்களுக்கு பிரச்சனைக்குரியதா கூட மாறும், இல்லை அது ஒரு பிளாக்கா கூட ஆகும். அதனால இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க மேற்கொள்ளக்கூடாது. ஸோ உங்களால முடிஞ்ச உதவிகளை எந்த ஒரு பலனும் எதிர்பார்க்காம நீங்க செய்றீங்க, உங்களுடைய கடமையை பலனை எதிர்பார்க்காம செய்றீங்க, கொஞ்ச நாளைக்கு அந்த மாதிரியான ஒரு விஷயத்த டீல் பண்றீங்க, ஃபாலோ பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா அது உங்களுக்கு தேவையான அந்த அங்கீகாரத்தை கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்றதுதான் உங்களுக்கான ரீடிங்ல வருது. ஸோ சிம்ம ராசி இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல ரிலேஷன்ஷிப் சார்ந்து நீங்க என்ன ஆக்ஷன்ஸ் எடுக்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ரிலேஷன்ஷிப் சார்ந்து நீங்க ஏதாவது ஒரு புதிய ஆக்ஷன்ஸ் வந்து மேற்கொள்ளணும் அப்படின்னு இருக்கு. உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் சார்ந்து ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு, உங்களோட பார்ட்னர் சைட்ல இருந்து கிடைச்சிருக்கு, இல்ல ஒரு நியூ அப்ரோச் வந்து கிடைச்சிருக்கு, ப்ரொபோசல் கிடைச்சிருக்குன்னா ஸோ அதை நீங்க வந்து தாராளமா அதற்கான ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அதுல நீங்க தைரியமாவும் அண்ட் நம்பிக்கையோடையும் அதற்கான ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கு. ஸோ அதே மாதிரி கொஞ்சம் உங்களோட ரிலேஷன்ஷிப்ல நீங்க உங்க பார்ட்னர் கிட்ட வளைஞ்சு கொடுத்து போனீங்கன்னா உங்களுக்கு மேற்கொண்டு வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்க ரிலேஷன்ஷிப்ல தவிர்த்துடலாம் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ நீங்க எந்த அளவுக்கு இந்த ரிலேஷன்ஷிப்ல பேஷனேட்டா இருக்கிறீங்க, அவங்க எந்த அளவுக்கு பேஷனேட்டா இருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த நீங்க கண்டிப்பா அதை ஃபைண்ட் பண்ணி நீங்க எடுக்கணும், அதை தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்படி தெரிஞ்சுக்கும் போது உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் சார்ந்து உங்களுக்கு ஒரு நியூ பிகினிங் வந்து நிச்சயமா ஏற்படும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்க நெக்ஸ்ட் ஆக்ஷன்ஸா ஃபாலோ பண்ணலாம் அப்படின்றது உங்களுக்கான ரீடிங்ல வரும். ஸோ simma rasi உங்களுக்கு வரக்கூடிய முருகர் மெசேஜ் அட்வைஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். சிம்மம் உங்களுக்கான முருகர் மெசேஜ். ஸோ முருகர் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல உங்களுடைய சிப்ளிங்ஸ் கூட சேர்ந்து சில விஷயங்களை செஞ்சீங்கன்னா, அதாவது கூட பிறந்தவங்களோட சேர்ந்து சில காரியங்களை மேற்கொண்டீங்கன்னா கண்டிப்பா அது எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா முடியும். உங்களுக்கு ஏதாவது ஒரு சப்போர்ட் தேவைப்படுதுன்னா உங்களுடைய கூட பிறந்தவங்க கிட்ட நீங்க அதை அப்ரோச் பண்ணலாம். அப்படி உங்களுக்கு யாரும் கூட பிறந்தவங்க இல்லைன்னா நீங்க முருகரையே ஒரு கூட பிறந்த ஒரு உறவா நினைச்சு நீங்க முருகர்கிட்டயே வந்து கேட்கும் போது உங்களுக்கு தேவையான அந்த சப்போர்ட் அண்ட் துணை நிச்சயமா வந்து கிடைக்கும். ஸோ யாருமே என் கூட இல்லை, சப்போர்ட்க்கு யாருமே இல்லை, ஒரு பேக்ரவுண்ட் இல்லை, எனக்கு ஒரு கூட பிறந்தவங்க கூட இல்லை என்னோட கஷ்ட நஷ்டத்தை சொல்றதுக்கு அப்படின்னு கவலைப்பட வேண்டாம். முருகரே உங்களுக்கு ஒரு அண்ணனாவோ தம்பியாவோ இருந்து உங்களுக்கான ஒரு துணையை கொடுப்பாரு அப்படின்றதுதான் முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அட்வைஸா இருக்கு. நேயர்களே, இந்த பதிவுல இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் சூழலுக்கான உங்களுடைய எனர்ஜி என்னவா இருக்கு அண்ட் நீங்க எந்த மாதிரியான விஷயங்களை அவாய்ட் பண்ணிக்கணும் அண்ட் உங்களுடைய வேலை ரீதியா என்ன ஆக்ஷன் மேற்கொள்ளணும், உங்களுடைய ரிலேஷன்ஷிப் ரீதியா என்ன ஆக்ஷன் மேற்கொள்ளணும் அண்ட் அது மட்டும் இல்லாம இப்ப இருக்கிற சுச்சுவேஷனுக்கு முருகர் உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸ் கைடன்ஸ் என்ன அப்படின்றதையும் நம்ம த்ரூ அவுட் டேரோ கார்டு ரீடிங்ல வந்து நம்ம பார்த்தோம். ஸோ கண்டிப்பா இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் நான் நம்புறேன். நீங்க இதை ஃபாலோ பண்ணி நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கைய பாசிட்டிவா கொண்டு போகிறதுக்கு என்னுடைய விஷஸும் கூட.
இதுல சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணீங்கன்னா நிச்சயமா அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அது கிடைக்கும் போதும் நீங்க இதே பதிவுல தாராளமா நீங்க என்னெல்லாம் கோத்ரூ பண்ணிருக்கீங்க, உங்களுக்கு என்ன நல்ல விஷயங்கள் நடந்தது அப்படின்றதையும் கூட கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் முருகர் கொடுத்த மெசேஜ்ல எந்த கோவிலுக்கு ஏதாவது போகணும்னு உங்களுக்கு சொல்லியிருந்தா கூட அந்த கோவில் போங்க. முருகர் கொடுத்த மெசேஜும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமா முருகருடைய அருளும் உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் பரிபூரணமா கிடைக்கும். அதற்கு என்னுடைய வாழ்த்துக்களும் கூட. ஸோ இந்த வீடியோ நீங்க பாக்குறதுக்கு உதவி புரிஞ்ச பிரபஞ்சத்துக்கும் நீங்க நன்றி சொல்லும் விதமா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஓம் முருகா போற்றி, thanks to divine அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் உங்களுடைய விஷஸ் ஏதாவது இருந்தாலும் நீங்க தாராளமா பதிவிடுங்க. அண்ட் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.